டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்று. மேஷம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சாதாரண நாளாக அமையும். இன்று அனைத்தும் நல்லதாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் எப்போதும் போல் மிதமாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் உங்களை திகைக்க வைக்கும். அதனை கட்டுப்பாட்டில் வைக்கவும். இன்று எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்கவும். சனி ஞாயிறாக இருந்தாலும் வீட்டிலேயே சமைத்து சாப்பிடவும். உங்கள் மனைவியுடன் பேசும்போது விவாதத்தை தவிர்க்கவும் மற்றும் பிறரை புண்படுத்தும் சொற்களை சொல்ல வேண்டாம். உங்கள் உணர்ச்சியை கட்டுப்படுத்தவும். இன்று உங்கள் பணியில் நல்ல இலாபம் கிடைக்கும். ரிஷபம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் நலமாகவும் இருப்பீர்கள். இன்று காலை நீங்கள் தியான பயிற்சி செய்யலாம். நீங்கள் காரணமே இல்லாமல் பலனை அனுபவிக்க வேண்டும். நீங்கள் இன்று சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். இந்த புத்துணர்ச்சி உங்கள் பணிகளை வேகமாக முடியும். இந்த உயர்ந்த மனநிலை உங்களுக்கு சரியான முடிவெடுக்க தக்க துணையாக இருக்கும். இன்று நீங்கள் பண விஷயங்களில் கவனமாக முடிவெடுக்க வேண்டாம். அது சிறந்த பலனளிக்கும். உங்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் பேச்சு வார்த்தைகள் அமைதியாக இருக்கும். மிதுனம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு உடலாலும் மனதாலும் கவலையாக தோன்றும். இன்று நீங்கள் குழப்பமாகவும் சோர்வாகவும் இருப்பீர்கள். உங்கள் கண்களில் பாதிப்பு ஏற்படலாம். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எல்லா விதமான செயல்களை செய்யும் போது சற்று எச்சரிக்கையாக இருக்கவும். எதிர்பாராத சம்பவங்களுக்கு தயாராக இருக்கவும். இன்று வரவுக்கு மேல் செலவாகலாம். அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் வழிபாட்டிலும் தியானத்திலும் உறுதியாக இருக்கவும். கடகம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு கேளிக்கையான நாளாக அமையும். நீங்கள் வியாபாரத்திலும் வணிகத்துறையிலும் நல்ல இலாபத்தை அடையலாம். உங்கள் இலாபம் அதிகரிப்பதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று உங்கள் நண்பர்களுடன் இனிய சுற்றுலா செல்லலாம். உங்கள் வியாபாரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இன்று நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இந்நாளில் நீங்கள் கடற்கரையிலோ அல்லது நதியோரத்திலோ தியானம் செய்ய நினைக்கலாம். உங்கள் நண்பர்களை உகந்த நாளாக இந்நாள் இருக்கும். சிம்மம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு தலை சிறந்த மனிதரை சந்திக்கலாம். இன்று நீங்கள் மக்களிடம் அன்பாக பழகுவீர்கள்.
இன்றைய நாளில் நீங்கள் தன்னம்பிக்கையாக அனைத்து காரியங்களிலும் செயல்படுவீர்கள். உங்களுடைய இந்த நாள் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் விளையாட்டு மற்றும் வியாபாரத்தில் தலை சிறந்து விளங்குவீர்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்நாளில் அதிக இலாபம் கிடைக்கும். வழக்கு சம்பந்தமான வேலைகளையும் அரசாங்க வேலைகளையும் மிகச் சிறப்பாக செயல்படுவீர்கள். கன்னி ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த யாத்திரைகள் செய்ய நல்ல நேரமாக இந்நாள் அமையும். நீங்கள் உங்கள் உறவினர் வீட்டிற்கு செல்ல திட்டமிடலாம், அது மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பெண் நண்பர்களிடமிருந்தும் உறவினர்களிடமிருந்தும் நிறைய லாபம் உண்டாகலாம். இன்று பல நாட்களாக உங்களோடு தொடர்பு கொள்ளாதவர்களை நீங்கள் ஒதுக்க வேண்டாம். வெளிநாடு செல்ல விரும்புவோர்க்கு சாதகமான நேரம். உங்கள் அன்பிற்குரியவரிடமிருந்து நல்ல செய்தி வரக்கூடும். இன்று உங்கள் குழந்தைகள் உங்கள் கஷ்டத்திலிருந்து மீட்பார்கள். துலாம் ராசி. இன்றைய நாளில் நீங்கள் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். நீங்கள் யாரிடம் பேசுகிறீர்களோ அவர்கள் அதிகாரத்துடன் உங்களை கோபம் அடைய செய்வார்கள். அதனால் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். மேலும் உங்கள் எண்ணங்களிலிருந்து விலகியிருக்கவும். மலை போன்ற தவறுகளை சலித்தெடுக்க கற்றுக்கொள்ளவும், அது உங்களுக்கு மனமுதிர்ச்சியையும் ஞானத்தையும் தரும். நீங்கள் முதல் பார்வையிலேயே மனதை கவரும் புதிய நபர்களை சந்திப்பீர்கள். புது உறவுகளை நம்ப வேண்டாம். அவர்கள் உங்கள் மனசாட்சிக்கு எதிர்மாறாக செயல்படுவார்கள். இன்று ஆன்மீகத்தில் செயல்படுவீர்கள். விருச்சிகம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு அசாதாரணமாக இருக்கும். இன்று நீங்கள் பரபரப்பாக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சிறிதளவு நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்கள் நண்பர்களுடைய உறவு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் அவர்களுடன் சுற்றுப்பயணம் மற்றும் சுவையான சாப்பாட்டுடன் கழிக்கலாம். இன்று ஆழமான பேரின்பம் அடையலாம். மிகவும் விரும்பிய ஆடைகள் அணிந்து அனுபவிக்கலாம். இன்று உங்கள் வாகனத்தின் பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். வெளிநாட்டவர்களுடன் சந்திப்பு மகிழ்ச்சியானது. இன்று உங்கள் உறவினர்களுடன் ஆனந்தமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. தனுசு ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நாளாக அமையும். நீங்கள் வெளியில் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். உங்கள் குடும்ப விஷயங்களுக்கு உகந்த நாள். வீட்டுச் சூழல் நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்று நீங்கள் ஆரோக்கியத்துடனும் சக்தியுடனும் பிரகாசமாக இருப்பீர்கள். வேலையிலும் விளையாட்டிலும் நம்பிக்கை மிகுந்திருப்பீர்கள். நீங்கள் அலுவலகத்தில் சிறப்பாக இயங்க உங்கள் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
இன்று அதிக இலாபம் கிட்டலாம். மகரம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சோர்வாக இருக்கும். பல எண்ணங்களில் நீங்கள் ஆழ்ந்திருப்பீர்கள். உங்களை பிரமிப்பூட்டும் விஷயங்கள் உங்களுக்கே தெரியாதிருக்கலாம். நீங்கள் எந்த காரியத்திலும் உடனடியாக முடிவெடுக்க வேண்டாம். உங்கள் அலுவலகத்திலோ அல்லது வீட்டிலோ நடந்த சிறு சண்டையினால் நீங்கள் கவலையுடன் இருப்பீர்கள். பல பேர்களிடம் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அவர்கள் உங்களை தூண்டிவிட முயற்சி செய்வார்கள், ஆனால் நீங்கள் சாந்தமாக இருக்கவும். உங்கள் உறவினர்களிடமிருந்து ஆறுதல் கிடைக்கும். கும்பம் ராசி. இன்றைய நாளில் நீங்கள் பலவீனமாக இருப்பீர்கள். இந்த மனநிலை உங்களுக்கு வருத்தம் ஏற்படும். கல்லூரி மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். உங்களுக்கு அளிக்கப்பட்ட பணிகளை நேரத்தோடு முடித்துவிடுவீர்கள். அதனால் நீங்கள் பெருமை அடைவீர்கள். பெண்கள் வீட்டில் ஓய்வெடுக்கலாம். இன்று தீர்க்கமான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகளில் குழந்தைத்தனமாக நடந்து கொள்ள வேண்டாம். இன்று நிலம், சொத்து மற்றும் வாகனம் சம்பந்தமான பத்திரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மீனம் ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு இறைவன் வழிபாடு இருக்கும். இன்று உங்கள் உடல் நலம் மற்றும் செல்வம் மகிழ்ச்சியாக வெற்றி அடையும். அலுவலகத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். இந்த நாளில் நீங்கள் பெரிய தீர்ப்புகள் செய்வதற்கு பொருத்தமானது. உங்கள் இல்லற வாழ்க்கையில் சுகம் உண்டாகும். உங்கள் நண்பர்களுடன் சுற்றுலா பயணம் செல்வீர்கள். இன்று உங்கள் பகைவரிடம் சண்டையிட்டு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.